Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th science important question answer பார்க்கலாம். வெப்பநிலை என்பது ஒரு டேஷ் அளவாகும். ஆன்சர் வந்து ஸ்கேலார் அளவு. செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் ஆகிய அலகுகள் எதனை கண்டறிய பயன்படுகிறது? ஆன்சர் வந்து வெப்பநிலை. வெப்ப ஆற்றல் உட்கவர்தல் அல்லது வெளியிடுதலினுடைய எஸ் அலகு என்ன? ஆன்சர் வந்து ஜூல். வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளுக்கு வெப்ப ஆற்றல் பரவும் நிகழ்வு எது? ஆன்சர் வந்து வெப்பப்படுத்துதல். 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலினுடைய அளவு என்ன? ஆன்சர் வந்து கலோரி. வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிமாணத்தில் ஏற்படும் மாற்றமே அப்பொருளினுடைய டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து வெப்ப விரிவு. திடப்பொருளில் ஏற்படும் வெப்ப விரிவினுடைய வகை எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். பாதரசத்தினுடைய பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு என்ன? ஆன்சர் வந்து 18.2 × 10⁻⁵ கெல்வின் பவர் -1. ஓரலகு வெப்பநிலை உயர்வால் ஒரு பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்துக்கும் ஓரலகு நீளத்துக்கும் உள்ள தகவு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. நீள் வெப்ப விரிவு குணகம். ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்துதலின் விளைவாக அப்பொருளில் பருமன் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு எது? ஆன்சர் வந்து பரும வெப்ப விரிவு. வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்பு படுத்தும் அடிப்படை விதி எது? ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும். சார்லஸ் விதியினை நிறுவியவர் யார்? ஆன்சர் வந்து ஜேக்கப் சார்லஸ். மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவினுடைய வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் என்பது V proportional to T. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவினுடைய அழுத்தமானது அவ்வாயுவினுடைய பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும் என்று கூறும் விதி எது? ஆன்சர் வந்து பாயில் விதி. வாயுக்கள் வந்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் வந்து 2 வகைப்படும். குறிப்பிட்ட கவர்ச்சி விசையினால் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டிருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கிய வாயுக்கள் எது? ஆன்சர் வந்து இயல்பு வாயுக்கள். நல்லியல்பு வாயுக்கான சமன்பாடு பார்த்திங்கன்னா PV = RT. அனைத்து வகையான பொருட்களும் வெப்பப்படுத்தும் போது டேஷ். ஆன்சர் வந்து விரிவடையும். பாயில் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகாட்ரோ விதிகளுக்கு உட்படுவது எது? ஆன்சர் வந்து நல்லியல்பு வாயுக்கள். வெப்பநிலையின் ஓர் அலகு என்பது நீரினுடைய மும்மை புள்ளியில் டேஷ் பங்கு. ஆன்சர் வந்து 1/273.16 பங்கு. சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு பரிமாற்றம் அடைவது எது? ஆன்சர் வந்து வெப்ப ஆற்றல். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.